கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாட்களிலே இந்த உலகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான ஜனங்க கிட்ட இருக்கிற ஒரு சுபாவம் என்னன்னா பழி வாங்குறது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல், அவங்க என்ன செய்தாங்களோ அதை நாங்களும் செய்யணும். இப்பேற்பட்ட ஒரு வெறியோடும் ஒரு வைராக்கியத்தோடும் தேவையற்ற ஒரு பழி வாங்குகிற எண்ணத்தோடும் கூட வாழுகிற ஜனங்கள் அநேகம் இருக்கிறாங்க இல்லையா? ஆனா ஏசப்பா கற்றுக் கொடுக்கிறது என்ன தெரியுமா? மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 38, 39வது வசனத்துல சொல்லுகின்றார், கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று உரைக்கப்பட்டதை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் காட்டிக் கொடு என்று. ஏசப்பா சொல்றது என்னன்னா, சத்துருக்களை நேசிக்கணும். அன்பு ஜனமே, இன்றைக்கு உண்மையோடு கூட இருக்கிறவங்களுக்கு எதிராக எழும்புகிற அநேக மனிதர்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் துன்மார்க்கமாய் வாழ்ந்து ஒன்றுக்கு ஒன்று கோபத்தோடு வெறியோடு வைராக்கியத்தோடு வாழுகிறவர்களும் இந்த தேசத்துல இருக்கிறாங்க இல்லையா? ஆனா ஏசப்பா நமக்கு கற்றுக் கொடுத்தது மன்னித்து விட்டு விடுங்கள் என்று. நம்ம உண்மையா மன்னிக்கிற பொழுது நமக்கு எதிராய் தீமை செய்தவர்களை கர்த்தர் பார்த்து கொள்கின்றவரா இருக்கிறாரு. இன்னைக்கு உண்மையுள்ளவனுக்கு விரோதமாய் ஒரு மனிதன் தீமை செய்தாலோ, அவனை பலவந்தம் பண்ணினாலோ, அவனை எதிர்த்து நின்றாலோ, அவனை துன்பப்படுத்தினாலோ அதற்கு ஏற்ற கிரயத்தை கர்த்தர் கொடுக்கிறவரா இருக்கிறார் இல்லையா? ஏனென்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் தீமையோடு எதிர்த்து நிற்காதபடிக்கு நம்ம அமைதியா நம்ம நியாயத்தை சொல்லிட்டு போனோம்னா நமக்கான நியாயம் தேவ சமூகத்துல எழுதப்பட்டிருக்கும். கர்த்தர் அழகாக ஒரு வசனம் இருக்கும் இல்லையா? உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் நாவை நீ குற்றப்படுத்தும்படி செய்வாய். உனக்கு விரோதமாய் எழும்புகிற அந்த நாவுகளை கர்த்தர் குற்றப்படும்படி செய்கிறவரா இருக்கிறாரு. அன்பு ஜனமே, நம்ம உண்மையா இருந்தா நமக்கு எதிராக எழும்புகிறவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். கர்த்தர் நமக்காக நியாயம் செய்வார். நம்ம கிட்ட உண்மை இல்லைன்னா நமக்காக கர்த்தர் கிரியை செய்கிறவர் அல்ல. அவர் சொல்வார், பழி வாங்குதல் எனக்குரியது. நம்ம தேவன் கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டோம்னா நமக்காக எங்க பேசணும், எதை மாத்தணும், எதை செய்யணும்னு அவர் அறிந்திருக்கிறார். நம்ம கிட்ட உண்மை இல்லைன்னா கர்த்தர் நமக்காக கிரியை செய்ய முடியாது. இன்னைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறது, நீங்க பழி வாங்குகிற எண்ணம் இல்லாம மறந்து போயிருங்க. கடந்த நாட்கள் நம்ம எல்லாருமே இந்த உலகமே திரும்பி பார்த்த ஒரு செய்தி இல்லை. அமெரிக்கா தேசத்துல 31 வயது நிரம்பிய தேவனுக்கென்று ஊழியம் செய்த ஒரு மனிதரை, ஒரு ஊழியக்காரை சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனா அவங்க மனைவி சொன்ன வாக்குறுதி என்னன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் தன்னை அறைந்தவரையும் மன்னித்தார், என் கணவன் உயிரோடு இருந்திருந்தாலும் இதைதான் செய்திருப்பார், என் கணவரை கொன்றவரை நானும் மன்னிக்கிறேன்னு சொல்லிட்டு அழுது அந்த இடத்துல அறிக்கை கொடுத்த அவருடைய அந்த காரியத்தை எல்லாருமே பார்த்திருப்பீங்க. கிறிஸ்துவினுடைய அன்பே மன்னிக்கிற அன்பு, சகித்து கொள்கிற அன்பு. இன்னைக்கு நம்ம அநேக நேரங்கள்ல நம்மை துன்பப்படுத்துகிறவர்கள் மத்தியில நம்ம அமைதியா போவோம், நம்ம ஒதுங்கி போவோம், நம்ம எதுவுமே செய்யக்கூடாது, நம்ம பேசக்கூடாது, நம்ம அவங்க கிட்ட வாக்குவாதத்துக்கு போகக்கூடாது, நம்ம கிட்ட நியாயம் இருக்கு ஆனாலும் நம்ம எதுவுமே பேச வேண்டாம் சொல்லிட்டு நம்ம அமைதியா போய்க்கொண்டே இருந்தாலும் சத்துருவானவன் என்ன பண்ணுவான்? மனிதர்களை மறுபடியும் எழுப்பி விட்டு நம்மளை ஏதாவது செய்யணும், நம்மளை பழி வாங்கணும், நம்முடைய வாழ்க்கையை முடிக்கணும்னு பலவிதமான யுக்திகளை உருவாக்கி கொண்டே இருப்பான். ஆனால் நம்ம கர்த்தருடைய சமூகத்துல உண்மையா இருந்தோம்னா நமக்கு எதிராக எழும்புகிற எல்லா காரியங்களிலும் கர்த்தர் நமக்கு துணை செய்வார். நம்ம என்ன பண்ணணும்? சகித்து கொள்ளணும், பொறுத்து கொள்ளணும். நம்ம எதிர்த்து எவ்வளவு அசிங்கமா பேசினாலும் சரிதான், இல்லாதவைகளை சொன்னாலும் சரிதான், நம்ம எப்படி இருக்கிறோம்னு யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு தெரியும். நம்ம எப்படி பேசுகின்றோம், எப்படி வாழுகின்றோம், என்ன நடந்தது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது எல்லாமே தேவனுக்கு தான் நம்ம என்ன செய்யணும்? கணக்கு ஒப்புவிக்கணும். ஆகையினால் அன்பு ஜனமே, கர்த்தர் கற்றுக் கொடுத்த பிரகாரம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன பிரகாரம் நம்ம சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு எதிராக பேசுகின்றார்களா பேசட்டும், நம்மை துன்பப்படுத்துகின்றார்களா கர்த்தர் பார்த்து கொள்வார், நம்மை நிந்திக்கின்றார்களா கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்ம கர்த்தர் மேல நம்பிக்கை வைத்து கர்த்தரையே சார்ந்து இருக்கிற மனுஷன் பாக்கியவான் இல்லையா? நம்ம அப்படியே வாழுவோம். நமக்கான நியாயத்தை அவர் நிச்சயமாக ஒரு நாள் வெளிச்சத்திலே கொண்டு வந்து நிறுத்துகின்றவராய் இருக்கிறார். அவர் சொல்ல, உன்னுடைய நியாயத்தை பட்ட பகலை போல ஆக்குவேன், உன் நீதியை நான் வெளிச்சத்தை போல ஆக்குவேன் என்று. நிச்சயமாக அன்பு ஜனமே, உங்கள் நியாயத்தை நீதியை தேவன் கிட்ட ஒப்பு கொடுங்க. வைராக்கியம் நமக்கு வேண்டாம், பழிவாங்குதல் நமக்குரியதல்ல, அது கர்த்தருக்குரியது. கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நம்ம தேவனுடைய கரத்துல உண்மையா இருப்போம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, மன்னிக்கிற இருதயத்தோடும் தாழ்மையுள்ள இருதயத்தோடும் சகிப்பு தன்மையோடும் கூட வாழ பலன் தாருங்க அப்பா. எங்களை எதிர்த்து வழக்காடுகிறவர்கள் மத்தியிலும் துன்பப்படுத்துகின்றவர்கள் மத்தியிலும் தேவனும் மீது நம்பிக்கை வைத்து நீர் பார்த்து கொள்வீர், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்கின்ற ஒரு நிலையான நம்பிக்கையோடும் உம்மீது விசுவாசத்தோடு உம்மை சார்ந்து உங்க கரத்தை பிடித்து கொண்டு வாழுகிற பலனை தாருங்க. ஏனென்றால் எங்கள் உள்ளத்தை அறிந்தவரும் எங்களுடைய எண்ணங்களை புரிந்தவரும் எங்கள் வழிகளை அறிந்தவரும் நீர் மாத்திரமே. உம்மை தவிர எங்களை புரிந்து கொள்ளவும் உணர்ந்து கொள்ளவும் வேற யாருமே இல்லப்பா. தேவன் வெறுக்கிற சுபாவங்கள் எங்களுக்கு வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமான வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் பழி வாங்குகிற எண்ணத்தோடு இராமல் கர்த்தருடைய அன்பிலே நிலைத்திருந்து உங்கள் வழிகளை பின்பற்ற பலன் தாருங்க. எங்களுடைய வாழ்க்கையில இருக்கின்ற அப்பா இன்றைக்கு அநியாயங்களும் தீமைகளும் அகன்று போய் எங்கள் நீதியை வெளிச்சத்தை போலவும் எங்களுடைய நியாயத்தை பட்ட பகலை போலவும் கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்துவர் என்கிற நிச்சயத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை சார்ந்து வாழ பலன் தாரும். கர்த்தரே கூட இரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.